சென்னையில் உள்ள பிரபல தங்க நகை வியாபாரி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர். பிரபல நகைக்கடை உரிமையாளரின் வீட்டில் அமலாக்கத்துறையானது சோதனையில் ஈடுபட்டிருக்கிறது. எத்தனை மணி நேரமாக இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். பல நூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்த செய்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஈடுபட்டதாக புகாரை எடுத்து சென்னை சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஹோல்சேல் தங்க வணிகம் செய்து வரும் மோகன்லால் கத்தாரி என்பவர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் இன்று காலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். புரசைவாக்கம் தம்புசாமி தெருவில் இருக்கக்கூடிய எண் ஒன்பதில் வசித்து வரும் மோகன்லால் கத்தாரி என்பவரது வீட்டில் துப்பாக்கி ஏந்திய மத்திய தொழில் பாதுகாப்பு படைப்பிரிவு போலீசாரின் பாதுகாப்போடு சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோல் சென்னை சைதாப்பேட்டை சி நகர் காலனியில் இருக்கக்கூடிய மா ப்ராப்பர்ட்டிஸ் என்ற கட்டுமான நிறுவனத்தின் இயக்குநர் ராமகிருஷ்ண ரெட்டி என்பவரது வீட்டிலும் பத்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபடு ஈடுபட்டு வருகிறார். இதேபோல் சென்னையில் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையில் சோதனை ஈடுபட்டு வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதாவது பண சட்டவிரோத பண பரிவர்த்தனை பண பரிவர்த்தனை ஈடுபட்டு வெளிநாட்டில் முதலீடு செய்வதன் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மாலை அல்லது நாளை இந்த சோதனை முடிய முடிய வரும். முடிந்த பின்பு அதன் எவ்வளவு பறிமுதல் செய்யப்பட்டது, எவ்வளவு வரி செய்யப்பட்டது, சட்ட சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றது அந்த முழு விவரத்தை தர இருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.